அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல். அதிகாரம் எழுபத்தி ஐந்து, அறன். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தி ஆறு. எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்து உதவும் நல்லாள் உடையது அறன். எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்து உதவும் நல்லாள் உடையது அறன். உள்ளே இருப்பவர்களுக்கு போருக்கு தேவையான எல்லா பொருட்களையும் பெற்று பகைவரை தாக்க நல்ல வீரர்களையும் உடையது அரண். உள்ளே இருப்பவர்களுக்கு போருக்கு தேவையான எல்லா பொருட்களையும் பெற்று பகைவரை தாக்க நல்ல வீரர்களையும் உடையது அரண். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.